அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்திய தேசத்தை ஆண்டு வரும் பாஜக என்ற இந்த அரசு ஒட்டுமொத்தமாக இந்திய தேச மக்கள் எல்லோரையும் பகைத்து கொண்ட ஒரு அரசாகும். எந்த வகை மக்களும் அவர்களுக்கு ஆதரவு இப்போது இல்லை. அனைத்து தரப்பு ஆதரவையும் இழந்தவர்களாக அவர்கள் நிற்கதியாக நிற்கின்றார்கள். சங்கிகள் என்ற ஒரு சிறு கூட்டம் மட்டுமே அவர்களோடு இருக்கிறது. அந்த சிறு கூட்டம் பல ஐடிகளை தன்னுடைய செல்போன்களிலே ஏற்படுத்தி கொண்டு அவற்றின் மூலமாக ஒரு செய்தியை பலவாறாக திரித்து பேசுவதும் பொய் பரப்புவதுமான வேலையில் ஈடுபடுவதால் அந்த கூட்டம் மட்டுமே அவர்களோடு இருக்கிறது, ஆதாயம் பெற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்திய மக்கள் யாரும் அவர்களோடு இல்லை. அவர்கள் எப்போதோ தோற்றுப்போனவர்கள். முதல் ஒரு முறை மட்டுமே அவர்கள் ஆட்சிக்கு வந்தவர்கள். அதன்பின் இரண்டாம் முறையும் குறிப்பாக மூன்றாம் முறையும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தது தவறான வழியில் என்பதை இந்த நாடே அறிந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தெள்ளத் தெளிவான ஆதாரங்களை முன்வைத்து இவர்களின் முகத்திரையை அனைத்தையும் கிழித்தெறிந்து விட்டார். நடைபெற்ற தேர்தல்களிலெல்லாம் இவர்கள் எப்படியெல்லாம் மாய்மாலம் செய்தார்கள், என்னென்ன தில்லுமுல்லுகள் செய்தார்கள், வாக்குகளை எப்படியெல்லாம் மாற்றினார்கள், ஆதாயம் பெறுவதற்கான வழிமுறைகளை எப்படியெல்லாம் கண்டார்கள், அதை வைத்து எப்படியெல்லாம் அவர்கள் வெற்றி என்ற இலக்கை அடைந்தார்கள் என்பதையெல்லாம் தொடர்ந்து செய்திகளாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இன்று இந்த செய்தியை அறியாத எந்த ஒரு இந்தியரும் இல்லை. அந்த அளவிற்கு எல்லா இடங்களுக்கும் பரவி சென்ற இந்த செய்தியால் நாடு இன்று ஒரு விழிப்புணர்வை கண்டிருக்கிறது. நாம் முகநூலிலும் மற்றும் இந்த வலைதளங்களிலும் நிறைய ஆய்வு செய்து பார்க்கும்போது வட மாநிலங்களில் உள்ள மக்கள், குறிப்பாக பீகார் மக்கள் கூட இந்த நடந்த சம்பவங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த அரசை மிக மோசமான விமர்சனத்திற்கு உள்ளாக்குவதை காண முடிகிறது. இப்படியெல்லாம் செய்து ஆட்சிக்கு வர வேண்டுமா என்று அவர்கள் வெறுத்து பேசுவதை காணும்போது நமக்கே வியப்பாக இருக்கிறது. பாமர மக்கள், ஏதும் அறியாதவர்கள் கூட இன்று அந்த பாஜக அரசை மிக கடுமையான வார்த்தைகளில் பேசி இப்படியா இவர்கள் செய்தார்கள் என்று கொதித்து நிற்பது தெரிகிறது. இப்படி மக்கள் செல்வாக்கை முற்றிலுமாக இழந்து நிற்க நிற்கிறது பாஜக.
பெரும் ஆணவமும் பாசிசமும் கொண்டு தாங்கள் செய்வதை எப்படியும் செய்தே தீர்வோம் என்ற இருமாப்போடு செய்தவர்கள் ஒரு நேரத்தில் திடீரென சரு சறுக்கி விழ வேண்டித்தான் வரும். மிக உயரத்திலிருந்து அவர்கள் விழுவார்கள். விழுந்த பிறகு சிதறி போவார்கள். இதுதான் உலகம் கண்டிருக்கும் காட்சி. இதற்கு முன் எத்தனையோ கொடுங்கோலர்களையும் இதுபோன்ற பாசிசவாதிகளையும் இந்த உலகம் கண்டுத்தான் இருக்கிறது. அதன் வரலாறு நமக்கு சுட்டி காட்டுவது இது போன்றவர்களால் ஜெய் ஒருபோதும் நிலைக்க முடியாது என்பதுதான். ஆனால் அவர்களின் கண்கள் கட்டப்பட்டு விடுகின்றன. கிடைக்கின்ற அந்த லாபங்களும் இன்பங்களும் அவர்களை குருடாக்கி விடுகின்றன. சுற்றிலும் பார்ப்பதை மறுத்து மறந்து விடுகின்றார்கள். எதையும் பார்ப்பதை தவிர்த்து விடுகின்றார்கள். ஒரு கட்டுக்குள் இருந்து கொண்டு தாங்கள் செய்வது மட்டுமே இனி உலகத்தில் நடைபெற வேண்டும் என்ற இருமாப்புக்கு உள்ளாகி விடுகிறார்கள். அந்த இருமாப்பும் ஆணவமுமே அவர்களை கீழே கவிழ்த்துவிட தயாராக ஆகுவதை அவர்கள் காண்பதில்லை. அப்படித்தான் பாஜக இப்பொழுது எதிர்கொண்டு நிற்கிறது. மக்களுக்கு இதில் செய்தி சொல்வதற்கு ஊடகங்கள் தயாராக இல்லை. அதனால் அதிகப்படியான செய்திகள் மக்களை வந்தடைவதும் இல்லை. ஆனால் இன்று அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபையாக மக்களிடத்திலே செல்போன்கள் இருக்கிறது. வலைதளங்கள் மூலமாக, முகநூல் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, இன்னும் யூடியூப் மூலமாக மக்களுக்கு நிறைய செய்திகளை அவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். அவற்றையெல்லாம் வைத்து நாம் காணும்போது இந்த ஆட்சி மிக விரைவாக வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நாம் அறிய முடிகிறது. அப்படி ஒரு நிலை நடந்தால் இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அது எல்லோருமே ஏற்கக்கூடிய ஒன்றாக இந்த இந்திய தேசமே நிம்மதி பெறுவதாக அமையக்கூடும். ஏனெனில் இந்த ஆட்சியினால் மக்கள் பெற்ற நன்மை என்று ஒன்று கூட இல்லை, ஒரு சிறு அளவிற்கு கூட இல்லை. கார்ப்பரேட்டுகளுக்கே எல்லாம். அவர்களுக்கு அவர்களுடைய நன்மைக்கு செய்வதில் மக்களிடமிருந்து என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்கான ஏற்பாடுகள் மட்டுமே கிடைக்கிறது. மற்றபடி மக்களுக்கு செய்து அதன் லாபம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் எதுவும் இல்லை. வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், விலைவாசியாக இருக்கட்டும், வரி விதிப்பாக இருக்கட்டும், அல்லது மக்களுடைய நலன் சார்ந்த எதுவாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் வாட்டி வதைத்து மக்களை துவம்சப்படுத்தி பணத்தை எப்படியாவது சுருட்டி கொண்டு போய் மேலுள்ளவர்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாரானவர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள். இதுவெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தவைகள். அவற்றை மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சூழலில் இது அனைத்தும் எல்லா மக்களுக்கும் தெரியும். மக்கள் செல்வாக்கை இழந்து போன இவர்கள் தமது வெற்றிக்கு மாற்று வழியை தேடி எவ்வளவெல்லாம் தில்லுமுல்லுகள் செய்ய முடியுமோ, திருட்டுத்தனங்கள் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்து ஓட்டு திருட்டு என்று வந்து நிற்கிறார்கள். இன்று அந்த அளவிற்கு இது எங்கும் பரவி நிற்கும் ஒரு செய்தியாக ஆகிப்போனது. இந்த நிலையில் இனி என்னவாக ஆகும், அதுதான் நாம் யோசிக்க வேண்டியது, நாம் பார்க்க வேண்டியது. இன்றைய பாஜக அரசின் நிலை என்ன என்று சொன்னால், தொங்கிக் கொண்டிருக்கும் அரசாகவே இது காணப்படுகிறது.
அந்தரத்தில் பிடிமானமின்றி தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாகவே இதை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவிற்குத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், திரு ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்திய இந்த ஆதாரங்களின் பின்னணியில் மக்கள் எல்லோருக்கும் பல விஷயங்கள் தெரிந்து போனது. இனி எந்த ஒன்றையும் செய்ய முடியாது. தேர்தல் ஆணையத்தை தம் கைவசம் வைத்து கொண்டு இவர்கள் செய்த அனைத்தும் எல்லோருக்கும் தெரிந்து போனது என்ற பின்பு இனி இவர்கள் எதையும் செய்ய முடியாதவர்களாக தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசியல் மேகங்கள் இடம் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதுதான் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம். அரசியல் மேகங்கள் இடம் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து எல்லோருக்கும் மத்தியில் எல்லாவற்றையும் அவிழ்த்து மக்களுக்கு மத்தியிலே பிரித்து காட்டிவிட்ட இந்த வேளையிலே இன்னொரு தரப்பிலே அவர்கள் தொடர்ந்து செய்வதை பார்க்கின்றோம். காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்கு வீடுகளிலே அடிக்கடி விருந்துகள் நடைபெறுகின்றன. அதில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் இந்த கூட்டணிக்கு வெளியில் இருப்பவர்களும் எல்லோரும் கூட அங்கே வந்து குழுமுவது வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி ஏற்கனவே வெளியே சென்றுவிட்ட திரிணாமுல் காங்கிரஸ், இன்னும் ஆம் ஆத்மி, இந்த கட்சிகள் கூட அந்த கூட்டங்களில் வந்து கலந்து கொள்வதை பார்க்கின்றோம். இன்னும் குறிப்பாக மகாராஷ்டிராவிலிருந்து உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவார் இன்ன பிற கட்சிகள் எல்லாம் அங்கே வருவதை ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இவர்களெல்லாம் இது போன்ற கூட்டங்களுக்கு சரியான முறையில் வருவதில்லை. ஆனால் இப்போது தவறாமல் வந்து கலந்து கொள்கிறார்கள். விருந்து என்ற பெயரிலே இவையெல்லாம் நடக்கின்றன. டெல்லியில் விருந்தென்று சொன்னால் அது ஒரு திட்டமிடல் என்று பொருள். ஏற்கனவே ஒரு டீ பார்ட்டி வைத்து ஒரு அரசையை கலைத்த வரலாறு உண்டு. சுப்பிரமணியம் சாமி என்பவர் கொடுத்த ஒரு டீ பார்ட்டி, ஒரு டீ விருந்தில் ஒரு ஆட்சியே கவிழ்க்கப்பட்ட வரலாறு உண்டு. எனவே டெல்லியில் ஒன்று நடக்கும் என்றால் அதனுடைய பின்னணியில் பல விஷயங்கள் இருக்கும். இப்போது அங்கே தொடர்ந்து இது போன்ற விருந்துகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இடங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. வந்து சந்திப்பவர்களும் அங்கே பல பேர் மாறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. இப்போது இந்தியா இந்தியாவை ஆளும் கட்சியும் அதற்கு எதிருள்ள இந்தியா கூட்டணியும் பலம் எப்படி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், மிக குறைந்த சீட்டுகளுடைய கணிப்பில்தான் இந்த ஆட்சி இங்கே இருக்கிறது, அங்கே இல்லாமல் இருக்கிறது.
இந்த ஆட்சியில் இப்பொழுது பெரும்பான்மை என்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டிருப்பவை சில சிறு சிறு கட்சிகள்தான். அந்த சிறு கட்சிகளில் பெரியது சந்திரபாபு நாயுடுடைய கட்சி, தெலுங்கு தேசம் கட்சி. சுமார் பதினேழு இடங்களை கை வைத்திருக்கிறார். அது அதற்கு அடுத்ததாக பீகாரைச் சேர்ந்த நிதிஷ்குமார் சுமார் பன்னெண்டு சீட்டுகளை வைத்திருக்கிறார். இவர்களுக்கு அடுத்து இன்ன பிற கட்சிகள் ஐந்து, நான்கு, இரண்டு, ஒன்று என்ற இறுதியில் இருக்கின்றன. இவை அனைத்தையும் கையில் எடுத்துக்கொண்டுதான் இன்று பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, பாஜக பெற்றுள்ள அந்த இருநூத்தி நாற்பது சீட்டுகள், அதை தாண்டி உள்ள பெரும்பான்மைக்கு தேவையான இன்னுமுள்ள முப்பத்தைந்து சுமார் முப்பத்தைந்து சீட்டுகள் வரையிலும் சில்லறை கட்சிகளை கொண்டுதான் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அங்குதான் வேலை நடக்கின்றது, அங்குதான் சூட்சுமம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சில்லறை கட்சிகளெல்லாம் தமது வாய்ப்பை இப்போது சரியாக பயன்படுத்த சரியான திட்டமிடுகின்றன. பல ஆப்ஷன்கள், பல வாய்ப்புகள் தங்களுக்கு முன்னால் இருப்பதை அவர்கள் காண்கிறார்கள். குறிப்பாக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இருவரும் தமக்கிடையே கூட்டு சேர்ந்து பல விஷயங்களை பேசி தீர்மானம் கொள்கிறார்கள். இப்பொழுது இவர்களின் பார்வை என்னவென்று சொன்னால், மிக விரைவில் நடக்க இருக்கின்ற பீகார் தேர்தல், அந்த தேர்தலை முன்வைத்தே இவர்கள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அந்த தேர்தலுக்கு பின்னால் பிரச்சனைகள் வரலாம், அல்லது அதற்கு முன்பாகவே தற்போதே வந்து விடலாம். இந்த சூழல் தான் அங்கே நிலவுகிறது. இதுதான் டெல்லியின் நிலவரம். அருமையானவர்களே, இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இந்த இரநூத்தி நாற்பது சீட்டுகளுக்கு சற்றே குறைவாக இரநூத்தி முப்பத்தஞ்சு சீட்டு வரை வைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் இருக்கிறது. அதனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி, இங்கே தமிழ்நாட்டைச் சேர்ந்த திமுக மற்றுமுள்ள இதர கட்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு அதிகமான சீட்டுகளை வைத்திருக்கின்றன. இவர்களெல்லாம் சேர்ந்தால் இவர்கள் எல்லாம் சேர்ந்தால் பெரும்பான்மைக்கு சற்றே குறைவாக இருக்கிறது. அந்த இடத்தை நிரப்புவதற்கு பாஜகவில் இப்பொழுது ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சிகள் அணி மாறினால் வேலை முடிந்தது. அப்படி அவர்கள் உதாரணமாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் மற்றுமுள்ளவர்களில் சிலர் வந்துவிட்டாலே போதும், ஆட்சி மாறிவிடும். இது முதல் நிலை. இதற்கு அடுத்ததாக சந்திரபாபு நாயுடு, அவர் எப்போதும் பெயர் பெற்றவர், கிங் மேக்கர் என்ற பெயரை பெற்றவர். ஏற்கனவே அரசுகளில் அதை சாதித்து காட்டி தன்னை கிங் மேக்கராக இந்திய மக்களுக்கு காண்பித்தவர். இப்பொழுது அவருடைய ஆசை, ஏற்கனவே பதினாறு சீட்டுகளை வைத்துக்கொண்டு கர்நாடகாவிலிருந்து வந்து சேர்ந்திருந்த தேவகவுடா பிரதமராக மாறிப்போனது உலகம் அறிந்த விஷயம். அதே போன்ற ஒரு வாய்ப்பு இப்பொழுது தனக்கு கிடைக்குமா என்ற ஆய்வில் அவர் இருக்கின்றார். சந்திரபாபு நாயுடு தான் பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருக்குமா என்று அதிகம் அதிகம் யோசிக்கின்றார். இப்போது இவர் ஆதரவை வெளியிலே கொண்டு வந்து நடுவில் வைத்துக்கொண்டு பேரம் பேசினால் அந்த பக்கம் பாஜக, இந்த பக்கம் காங்கிரஸ், இந்தியா கூட்டணி. இந்த இரண்டிலும் அவர் என்னை பிரதமராக்கினால் நான் ஆதரிக்கிறேன் என்ற ஒரு நிலை எடுத்தால் அதற்கும் வாய்ப்பு அங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படியாக ஆட்சியின் சூழல் அப்படியும் இப்படியும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் அங்கே இருக்கின்றன, டெல்லியில் நடக்கின்றன. ஆக எப்படி இருந்தாலும் அதற்கேற்ப பல மாற்றங்கள் நடப்பதற்கு மிக விரைவான வாய்ப்புகளே இருக்கிறது. இன்று கூட நிதிஷ்குமார் அவர்கள் மணிப்பூரில் தான் அளித்து வந்த பாஜகவுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றிருக்கிறார், மணிப்பூரில் பெற்றிருக்கிறார். ஆனால் சென்ட்ரல் பாஜக ஆட்சியில் ஒன்றிய அரசுக்கு கொடுத்து வரும் ஆதரவை அவர் இன்னும் வைத்திருக்கிறார். இந்த மணிப்பூர் ராஜினாமை வைத்து அரசியல் நோக்கர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், நிதிஷ்குமார் முன்னோட்டம் பார்க்கிறார், மிக விரைவில் மேலும் இங்கிருந்து ஒன்றிய அரசிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இது என்று அவர் சொல்லுகின்றார்கள். இப்படித்தான் அரசியல் அங்கே பாஜக மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்புவதற்கான, பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கான சூழல்கள் மிக எளிதாக அங்கே தென்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கிடையே கடந்த சில மாதங்களாகவே இந்த மோடி, அமித்ஷா மற்றும் பாஜக என்ற இந்த குழுவினரோடு மோதல் போக்கில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் இவர்களும் இந்த விஷயத்தில் இப்பொழுது கவனம் செலுத்துகின்றார்கள். கடந்த ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாளிலிருந்து ஆர்எஸ்எஸ் தலைவரான மோகன் பகவத் மோடியிடம் வைக்கும் கோரிக்கை என்னவென்று சொன்னால், உங்களுக்கு வயது எழுபத்தைந்து, எழுபத்து ஐந்து வயது முடிந்துவிட்டால் பிரதமர் பதவியில் நீடிக்கக்கூடாது. ஏற்கனவே இதுதான் நம்முடைய சித்தாந்தம். எல் கே அத்வானி கூட அரசியலை விட்டு வெளியேறு வெளியேறி உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடைப்பதற்கு காரணமாக அமைந்தது அவர் பெற்றிருந்த எழுபத்தஞ்சு வயது என்ற ஒன்று நிலைதான். அதே நிலையை இன்று நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள், வெளியேறுங்கள் என்று ஆர்எஸ்எஸ் சொல்கிறது. ஆனால் மோடி அந்த சட்டத்தையே மாற்றி இன்னும் சில ஆண்டுகள் அந்த பதவியில் தானே அமர வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். அதற்கு அமித்ஷா உடந்தையாக இருக்கின்றார். இந்த நிலையில்தான் இந்த மோதல் போக்கு அவர்களுக்கிடையே முற்றி மோதி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்போது ஏற்பட்ட இந்த சூழலை வைத்து அந்த ஆர்எஸ்எஸ்ஸை கூட இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மறைமுகமான சதித்திட்டங்களை ஏற்படுத்துகிறது. அதற்கு அவர்கள் பயன்படுத்தும் உத்தி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அல்லது எதிர்க்கட்சிகளில் எவரேனும் முன்வந்து இந்த அரசை நீக்கிவிட்டு புதிய அரசு அமைத்தால் அதை இவர்களும் தம்முடைய தார்மீக ஆதரவால் வலுப்படுத்தும் நிலையில் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே போன்று இந்த நாட்டுடைய இந்திய தேசத்தில் வெளியிலிருந்து இயக்கக்கூடிய பல்வேறு சக்திகள் இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள், இன்னும் பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். அவர்கள் இப்போது இந்த சூழலை பயன்படுத்தி இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியையும் அவரது அமைச்சரவையும் மாற்றிவிட வேண்டும் என்று அவர்களும் திட்டம் போடுகிறார்கள். உலக நாடுகள் எப்போதும் இதில் இப்படித்தான் தலையிட்டு செய்யும், இது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் பின்னணியில் எல்லாம் சேர்ந்தான் ஒரு அரசு உருவாகிறது, அதே வகையில்தான் கவிழ்கிறது. இந்த இரண்டையும் இப்பொழுது உலக நாடுகளும் கண்காணித்து வருகின்றன. உலகத்தின் எல்லா நாட்டு தலைவர்களையும் சந்தித்து எல்லா நாடுகளுக்கும் சென்று விருந்துண்டு தன்னை பெரிய ஒரு அரசியல் மாமேதையாக காட்டி வந்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது எல்லோரிடமும் அந்த பெயரை தக்க வைக்க முடியாமல் எவருடைய ஆதரவையும் பெற்றிருக்காமல் தவித்து போய் நிற்கிறார். எப்பொழுது என்ன நிகழுமோ என்ற நிலையிலே அச்சத்தோடும் வேதனையோடும் திகிலோடும் பார்த்து கொண்டிருக்கிறார். இதுதான் இன்று இன்று அவர் சந்திக்கும் நிலை. இப்படிப்பட்ட பாசிசவாதிகள், இப்படிப்பட்ட ஆணவக்காரர்கள் ஒரு நாள் இப்படித்தான் விழுவதற்கான சாத்தியங்கள் ஏற்படும். இதோ நிகழ்ந்துவிட்டது. ஏன் இப்படி நிகழ்கிறது என்று சொன்னால், எந்த மனிதரும் தன் முயற்சியால் ஆட்சிக்கு வந்து விடுவதும் இல்லை, எந்த மனிதரும் தன் முயற்சியால் ஆட்சியை விட்டு அகல்வதும் இல்லை. இந்த இரண்டையும் அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், மாலிகுல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா. அல்லாஹ் தான் எல்லா அரசுகளுக்கும் மேலான அரசன். அவன் நாடியவர்களை ஆட்சியில் அமர்த்துவான், நாடியவர்களை ஆட்சியிலிருந்து அகற்றுவான். அவன் கைவசமுள்ள அதிகாரம் அது. அதைத்தான் எப்பொழுதும் நிலைநாட்டுவான். அதற்கான வாய்ப்புகளே இப்பொழுது இங்கே தென்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் விரைவில் இந்த ஆட்சி கவிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அப்படி ஏற்பட்டால் நிச்சயமாக உலகம் அதை ஏற்று, குறிப்பாக இந்திய நாடு அதை கொண்டாடும். அதிலும் குறிப்பாக இந்திய முஸ்லிம்கள் நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்பு இங்கே தென்படுகிறது என்ற செய்தியை நற்செய்தியாக சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.